பண்ணி பண்ணியிருக்கோம் சார். ஸோ அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு நம்ம விசாரணை பண்ண வேண்டியது இருக்கு சார். ஃபேஸ் ஃபேஸாக தான் சார் பண்ணிட்டு இருக்கோம். மூணு வில்லேஜில் இருக்குங்க சார். நம்ம கோர்ட் டைரக்ஷனை பேஸ் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நீங்க கோர்ட் டீடைல்ஸ் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுங்க. நான் ஃபுல்லாவே பார்த்துறேன். பார்த்துட்டு என்ன பண்ண முடியும், அஹ் இது வந்து நீதிமன்றத்துல இருந்து என்ன.
ஒரு பிட்டு பிட்டா இருபது பேர் முப்பது, போன வியாழக்கிழமை கூட வந்து ஒரு இருபது பேர் அட்டன் பண்ணிட்டு தான் போனாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் ரெண்டாயிரம் பேருக்கு ஒரே
நாலு தலைமுறை சார்.
சார், எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, உங்ககிட்ட எங்கிட்ட தான் ஆதாரத்தை தேடுறாங்க ஒழிச்சு உங்ககிட்ட கேட்டா ஒரு தாசில்தார் யார்கிட்டயும் கேட்டா எங்கிட்ட ஆதாரம் இல்லைங்க.
அப்புறம் மேல சொல்லியிருந்தாங்க.
சரி,
அதான் உங்க கவனத்துக்கு வந்ததுக்கு முன்னாடி தான் நிற்கிறாங்க உங்க.
இல்ல, கண்டிப்பா எடுத்து பார்க்கலாம். பார்த்துட்டு என்ன வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள் எப்படி போயிட்டு இருக்கு பார்த்து.
விளாத்திகுளம் வட்டத்தில் உள்ள அயன்பொம்மையாபுரம் கிராமத்துக்குட்பட்ட வில்வமரத்துப்பட்டி கிராமத்தில் நூற்றி இருபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் நிலம் அங்கிருக்கிற விளாத்திகுளத்தை சேர்ந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமானது என்று கூறி கிராம விவசாயிகளிடமிருந்து பட்டா என்பது யூடிஆர் என்ற பெயர் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதே போல அருகே இருக்கக்கூடிய கீழவிளாத்திகுளம் கிராமத்திற்கு சேர்ந்த கீழவிளாத்திகுளம் கத்தாளம்பட்டி கிராமத்துக்குட்பட்ட ஐநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஒன்பது ஏக்கர் நிலமானது அதே நே அதே போல் கோவில் நிலம் என்ற அளவிலே இன்று விசாரணை முதலிலே தாலுகா அலுவலகத்திலே வட்டாட்சியர் அலுவலக விசாரணை நடைபெற்று, அடுத்ததாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையிலே விசாரணை நடைபெற்று இந்த யூடிஆரில் திருத்தம் செய்வதற்கான முயற்சி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே விவசாயிகள் கிட்டத்தட்ட நான்கு தலைமுறைகளாக பயன்படுத்தியிருக்கக்கூடிய அந்த நிலம் கீழவிளாத்திகுளம் கிராமத்தை பொறுத்த மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே அன்றைய திமுக அரசால் கொடுக்கப்பட்ட பட்டா வழங்கப்பட்ட இடம். அந்த பட்டா வழங்கப்பட்ட இடத்தை இன்றைய திமுக அரசால் அந்த இடம் என்பது கோவில் பேரிலே மாற்றப்பட இருக்க நிலைமை என்பது ஏற்பட்டுள்ளது. எனவே வந்து விவசாயிகளுடைய பெயர் பெயரில் இருக்கக்கூடிய நிலமானது விவசாயிகள் பெயரில் தொடர வேண்டும், கோவில் பெயரிலே நிலம் மாற்றுவதற்கான முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் விவசாயிகள் குறைதீர் கூட்டத்திலே மனு என்பது கொடுக்கப்பட்டு அதை வலியுறுத்தி பேசப்பட்டுள்ளது.